Chandrika வீட்டை தொடச்சுக்கிட்டு இருக்கும்போது பட்டணத்துல இருக்கிற அவ தங்கச்சி ஹரிதா வந்தா. அவ கூட அவளோட பாய் ஃப்ரெண்டான அரவிந்த கூட்டிட்டு வந்தா. தங்கச்சி, இப்பதான் உன்னை பத்தி யோசிச்சேன். அப்படியாக்கா? தங்கச்சி, நீ காலேஜுக்கு போயிருப்பேன்னு நினைச்சேன். ஆனா நீ என்னடான்னா இங்க வந்திருக்க. சரி, எப்படியோ வந்துட்ட. ஆமா, இந்த பையன் யாரு? அக்கா, இது என் ஃப்ரெண்டுக்கா, அரவிந்த். ஓ, ஃப்ரெண்டு தானே? ஆமாக்கா, என்னோட பாய் ஃப்ரெண்ட். பாய் ஃப்ரெண்டா? நீங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறீங்களா? ஆமாங்க்கா, நாங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நாளா லிவிங் ரிலேஷன்ஷிப்ல இங்கே இருக்கலான்னு தான் நானும் அரவிந்த கூட்டிட்டு வந்தேன். அரவிந்தும் அதுக்கு தான் இங்க ஒத்துக்கிட்டு வந்தாரு. நாங்க இந்த கிராமத்திலேயே இப்படியே வாழ்ந்துக்கிறோம்க்கா. லிவிங் ரிலேஷன் அப்படின்னா என்ன? லிவிங் ரிலேஷன்ஷிப் அப்படின்னா கல்யாணம் ஆகாத புருஷன் பொண்டாட்டியா வாழ்றது. என்னது, கல்யாணம் ஆகாத புருஷன் பொண்டாட்டியா வாழ்றதா? இதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன். நான் ஒத்துக்கவே மாட்டேன்டி. ஐயோ அக்கா, இந்த கிராமத்துல மட்டும்தான் ஜனங்க எல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஆனா நான் வாழ்ற சிட்டில லிவிங் ரிலேஷன்ஷிப்ல தான் எல்லாரும் வாழ்றாங்க. நம்மளுக்கு பிடிச்சிருந்தா சந்தோஷமா வாழ்க்கை நடத்தலாம். அப்படி நம்மளுக்கு பிடிக்கலையா விட்டுட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஒன்னா இருக்கணும்ன்ற அவசியம் இல்ல. நீ நல்லா படிக்கணும்னு தானே உன்னை சிட்டில படிக்க வச்ச. லட்ச ரூபா ஃபீஸ் கட்டி சிட்டில படிக்க வச்ச நீ என்னடானா எவனையோ ஒருத்தனை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து லிவிங் ரிலேஷன்ஷிப் அப்படின்னு சொல்ற. அக்கா, அது இல்லக்கா, நான் லிவிங் ரிலேஷன்ஷிப்புக்கு ஒத்துக்கிட்டு இருக்கேன்னு தான் அரவிந்த் என் கூட வாழ்றதுக்காக இங்க வந்தாரு. எனக்கு பிடிக்கல, அவரை வெளியே அனுப்பு. அக்கா அக்கா, எனக்கு அவரை பிடிச்சிருக்குன்னா உனக்கு புரியலையா அக்கா? சரிடி, அப்போ இப்பவே அந்த அம்மன் கோயில்ல போய் கல்யாணம் பண்ணிக்கங்க. நானே முன்னாடி நின்னு உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். அதுக்கப்புறம் சிட்டிக்கு போங்க, எங்கேயாவது போய் சந்தோஷமா இருங்க. இங்க பாருக்கா, அரவிந்த் கூட நான் லிவிங் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறேன்னு சொன்னதுனாலதான் அவர் இங்க வந்தாரு. அப்படி இங்க இருக்க முடியாதுடி. அப்படி இங்க இருந்தா ஊரு ஜனங்க காரி துப்புவாங்க. இங்க பாருங்க வினோத், அப்படியெல்லாம் இங்க இருக்க முடியாது. உடனடியா இங்கிருந்து கிளம்பி போங்க. என்ன ஹரிதா, என் கூட எத்தனை பேரு இந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்கணும்னு நினைச்சாங்க. நான் பெரிய பணக்காரன், என் சொத்தெல்லாம் விட்டுட்டு உனக்காக தானே வந்தேன் அப்படின்னு சொன்ன உடனே, அக்கா நீ என்ன என் சொந்த கூட பிறந்த அக்கா மாதிரி பேசுற? எவ்வளவு இருந்தாலும் உன் அம்மா வேற, என் அம்மா வேற. நீ என்ன எனக்கு அதிகாரம் பண்ற? அப்பா செத்து போகும்போது சொத்தெல்லாம் என் பேர்ல தானே எழுதி வச்சாங்க. நீ ஒரு ஆயா மட்டும்தான், என்ன பாத்துக்கிறதுக்காக மட்டும்தான் நீ இருக்க. சந்திரிகா அந்த வார்த்தையை கேட்ட உடனே ரொம்பவே கவலைப்பட்டா. வாட் ஹரிதா, இவ உன் அக்கா இல்லையா? சொத்தெல்லாமே உன் பேர்ல இருக்கா. ஒவ்வொரு விஷயத்துக்கும் எதுக்காக இவகிட்ட நீ பர்மிஷன் கேக்குற? உடனடியே இவள வீட்டை விட்டு துரத்து.
அப்படின்னு சொன்ன உடனே ஹரிதா அவனோட பேச்ச கேட்டு, என்ன சொன்னது கேட்டுச்சே சந்திரிகா, இப்பவே இந்த வீட்டை விட்டு வெளியே போ. இனிமே உனக்கும் எனக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்ல. தயவு செஞ்சு என் கண்ணு முன்னாடி இந்த ஊர்ல இருக்காத. அதுக்கப்புறம் ஊரு ஜனங்க தங்கச்சி வந்து அக்காவை வீட்டை விட்டு அடிச்சு துரத்திட்டான்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி கழுத்தை புடிச்சு வெளியே தள்ளுனா. பாவம் சந்திரிகா வாசப்படியிலே நின்னு கண்ணீர் விட்டுக்கிட்டு அழுந்துகிட்டு இருந்தா. இவங்க ரெண்டு பேரும் கதவு சாத்திட்டு உள்ள போயிட்டாங்க. சந்திரிகா எங்க போறதுன்னு தெரியாம காட்டுக்கே போலான்னு காட்டு பக்கம் போனா. அப்போ அவ வளர்த்த நாயி அவ பின்னாடியே போச்சு. ஹரிதா நேரா காட்டுக்கு போய் ஒரு பாறாங்கல்லு மேல உக்காந்துகிட்டா. தங்கச்சி, நான் உன் கூட பொறக்காத அக்கான்னு நீயா உன் வாய திறந்து சொல்ற வரைக்கும் எனக்கு அந்த எண்ணமே வரல. உன்னை நான் எவ்வளவு பாசமா பாத்துக்கிட்டேன். நான் படிக்கலனாலும் என் தங்கச்சி படிக்கணும்னு தானே கஷ்டப்பட்டு உன்னை படிக்க வச்சேன். நான் நீ என்ன கூட பொறக்காத அக்கான்னு சொல்லிட்ட. ஹரிதா, எவனோ ஒருத்தன் வந்தான்னு அவனை நம்பி என்ன வீட்டை விட்டு வெளியே துரத்திட்ட. அது மட்டும் இல்லாம ஊருக்குள்ள கண்ணுக்கு அகப்படக்கூடாதுன்னு வேற சொல்லிட்டா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது காப்பாத்துங்க காப்பாத்துங்க அப்படின்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. சந்திரிகா அந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்தா. ஆனா எங்குமே யாருமே இருக்கல. உடனே மறுபடியும் காப்பாத்துங்க, என் குழந்தைய காப்பாத்துங்க அப்படின்னு மறுபடியும் சத்தம் கேட்ட உடனே சந்திரிகா அந்த சத்தம் வந்த வழியா போய் பார்த்தா. அங்க ஒரு பாம்பு குட்டி குரங்கு முன்னாடி நின்னுக்கிட்டு கத்திக்கிட்டு இருந்தது. என் குழந்தைய காப்பாத்துங்க அப்படின்னு குரங்கு கேட்ட உடனே சந்திரிகா பாம்பு கிட்ட போய் நின்னுக்கிட்டு, உங்களை கையெடுத்து கும்பிடுறேன், என் குழந்தைய காப்பாத்தி கொடுங்க. கூட சேர்ந்து நானும் அந்த பாம்பு கிட்ட கேட்டுக்கிறேன், அந்த குரங்கு குட்டிய எதுவுமே செய்யாத அப்படின்னு. கண்டிப்பா பாம்பு உதவி செய்யும். அப்போ அந்த பாம்பு எந்த பிரச்சனை பண்ணாம கிளம்பி போயிடும். அப்போ நாய் கூட பாம்பை பார்த்து குலைச்சுக்கிட்டு இருந்தது. உடனே சந்திரிகா நாயை பார்த்தா. நாய் அவளோட பார்வைய புரிஞ்சுக்கிட்டு சத்தம் போடுறத நிறுத்திருச்சு. அதுக்கப்புறம் கையெடுத்து கும்பிட்டு இப்படி வேண்டிக்கிட்டா, அம்மா தாயே, நீயும் ஒரு தாய் தானே. ஒரு அம்மா குழந்தைய இழந்துட்டா எவ்வளோ கஷ்டப்படுவான்னு உனக்கு தெரியாதா? காப்பாத்த வேண்டிய நீயே கஷ்டம் கொடுக்கலாமா தாயே? அம்மா தாயே, எந்த ஒரு அம்மாவுக்கும் தன்னோட குழந்தைய இழந்துட்டு வாழ முடியாது. தயவு செஞ்சு அந்த தாய்க்கு குழந்தைய திருப்பி கொடுத்துருமா. அம்மா நாகம்மா, என் குழந்தைய விட்டுரு அப்படின்னு கெஞ்சி கேட்ட உடனே அந்த பாம்பு சைலண்டா தலை கீழே போட்டு அங்கிருந்து போயிடுச்சு. இப்போ குரங்கு குட்டி அம்மா குரங்கு கிட்ட போச்சு. ரெண்டு பேரும் ரொம்ப பாசமா ரெண்டு பேரும் அணைச்சுக்கிட்டாங்க. கேட்டுக்கிட்ட உடனே என்னை வந்து காப்பாத்திருக்க, நீ ரொம்ப நல்லவ. என்னோட நல்ல குணம் உனக்கு புரிஞ்சிருக்கு, ஆனா புரிய வேண்டியவங்களுக்கு இது புரியலையே. ஆமா, நீ இந்த காட்டுக்கு எதுக்காக வந்த, எங்க இருந்து வந்த அப்படின்னு கேட்ட உடனே சந்திரிகா அவங்க ஊர்ல நடந்த விஷயத்த பத்தி, தங்கச்சி செஞ்ச துரோகத்தை பத்தி சொன்னா.
இங்க பாரு சந்திரிகா, நீ எங்க கூடயே இருக்கிறதுக்கு இங்க ஒரு குகை இருக்கு. நம்ம எல்லாருமே அங்க போய் இருக்கலாம். அங்க நீ பயப்படாம உன் கூட நானும் இருப்பேன். நீ பயப்படாம எங்க கூட இருக்கலாம். ஆ சரி அப்படின்னு சொல்லி சந்திரிகாவையும் நாயையும் கூட்டிக்கிட்டு குரங்கு முன்னாடி போச்சு. அங்க ஒரு குகை இருந்தது. அதுக்குள்ள போனாங்க. அந்த குகைய பார்த்த உடனே சந்திரிகாவுக்கு ரொம்பவே பிடிச்சு போச்சு. நீ இங்கே இரு, நான் போய் உனக்கு சாப்பிட பழம் ஏதாவது கொண்டு வரேன். பத்திரமா இரு, குழந்தைய பாத்துக்கோ அப்படின்னு சொல்லி குரங்கும் நாயும் அங்கிருந்து கிளம்பி வெளியே போனாங்க. சந்திரிகா குட்டி குரங்குக்கு குட்டி குட்டியான கதைங்களை சொல்லிக்கிட்டு இருந்தா. அதுக்குள்ள இருட்டாயிடுச்சு. குரங்கு நெருப்பு போட்டுச்சு. சந்திரிகா குரங்கு பழங்களை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. நாய் மீனை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தது. இப்படி சாப்பிட்டு முடிச்சிட்டு எல்லாருமே படுத்து தூங்குனாங்க. அப்ப ஒரு புலி அந்த குகையை நோக்கி குகைக்குள்ள வந்தது. உடனே குட்டி குரங்கு அந்த புலிய பார்த்து சத்தம் போட்டது. அவ்வளவுதான், எல்லாருமே எந்திரிச்சிட்டாங்க. புலி ஜோர சத்தம் போட்டது. அப்போ சந்திரிகா கையில ஒரு நெருப்பு பந்தத்தை எடுத்துக்கிட்டு புலிகிட்ட காட்டிக்கிட்டு இருந்தா. புலி சத்தம் போட்டுக்கிட்டு நிதானமா குகையில இருந்து வெளியே போயிடுச்சு. மறுபடியும் அம்மா குரங்கு குழந்தை குரங்க தூங்க வச்சது. சந்திரிகா காவலா உக்காந்திருந்தா. மறுநாள் சந்திரிகா குரங்கு கூட சேர்ந்து அந்த குகைக்குள்ள யாருமே உள்ள வராத மாதிரி பலகைங்களை கொண்டு வந்து விறகு துண்டுங்களால ஒரு கேட்டு செஞ்சா. இதுக்கப்புறம் யாருமே தைரியமா உள்ள வரவே மாட்டாங்க. இப்படி சந்திரிகா அன்னையிலிருந்து அந்த காட்டுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு அங்க கிடைக்கிற மீனுங்க பழங்களை சாப்பிட்டுக்கிட்டு சந்தோஷமா வாழ்க்கைய நடத்திக்கிட்டு இருந்தா. இந்த பக்கம் ஹரிதா, இந்த சொத்தெல்லாம் உன் பேர்ல தானே இருக்கு, எதுக்காக இந்த சொத்தெல்லாம் உன் பேர்ல இருக்கணும், என் பேருக்கு எழுதி கொடுத்துடு அப்படின்னு பாசமா கேட்ட உடனே ஹரிதா கொஞ்சம் கூட யோசிக்காம சொத்தெல்லாம் எழுதி கொடுத்துட்டா. ஒரு நாள் குகைக்கு வெளியே ஆனை கத்துற சத்தம் கேட்டது. குகைக்குள்ள பழத்தை சாப்பிட்டுக்கிட்டு இருந்த சந்திரிகா, குரங்கு எல்லாருமே அந்த சத்தத்தை கேட்டு உடனடியா வெளியே வந்தாங்க. வெளியே வந்து பார்த்தா ஆனை அழுதுகிட்டு இருந்தது. அதோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு அது பின்னாடியே சந்திரிகா எல்லாருமே போனாங்க. அங்க ஒரு குண்டுக்குள்ள குட்டி யானை விழுந்து போச்சு. அந்த குட்டி யானைய காப்பாத்தணும்னு சந்திரிகா எல்லாருமே சேர்ந்து ஒரு பள்ளத்தை நோண்டுனாங்க. நிதானமா அந்த பள்ளம் வழியா ஆனை மேல வந்துருச்சு. எல்லாரும் அதை பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. இப்படி அன்னையில இருந்து அவங்க எல்லாருமே ஒன்னா இருந்தாங்க. சந்திரிகா குட்டி யானைய பாத்துக்கிட்டு சந்தோஷமா இருந்தா. ஒரு நாள் சந்திரிகாவுக்கு தங்கச்சிய பாக்கணும் போல தோணிச்சு. அவ தங்கச்சிய பார்க்க வந்தா. பார்த்தா ஹரிதா வேலைக்காரியா வெளிய பாத்திரம் கழுவிக்கிட்டு இருந்தா. அரவிந்த் இன்னொரு பொண்ணு கூட சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்தா. அவனை பார்த்து சந்திரிகாவுக்கு கோவம் வந்துச்சு. அக்காவை பார்த்த உடனே ஹரிதா சந்தோஷத்துல அக்காவை வந்து அணைச்சுக்கிட்டு நடந்த விஷயத்த பத்தி எல்லாம் சொன்னான்.
இங்க பாரு ஹரிதா, இது நம்ம அப்பா சொத்து, எனக்கும் பங்கு இருக்கு, நான் சைன் போடாம நடக்காது அப்படின்னு வீட்டுக்குள்ள போய் அப்பா எழுதி வச்ச பத்திரத்தை கொண்டு வந்தா. அந்த பத்திரத்தை படிச்சு புரிஞ்சுக்கிட்டு அங்கிருந்து பொண்ணை கூட்டிக்கிட்டு கிளம்பிட்டான். அக்கா ரொம்ப நன்றிக்கா, இதுக்கப்புறமாவது பத்திரமா இரு தங்கச்சி, நான் கிளம்புறேன். காட்டுல எனக்காக நிறைய பேரு காத்துக்கிட்டு இருக்காங்க. எனக்கு எப்ப உன்னை பார்க்கணும் போல இருக்கோ அப்ப வந்து பாக்குறேன் அப்படின்னு காட்டுக்கு கிளம்பி போனா. அதுக்கப்புறம் காட்டுல இருக்கிற குரங்கு, குரங்கோட அம்மா, ஆனை, குட்டி யானை, அதுக்கப்புறம் நாய், இவங்க கூட சேர்ந்து அந்த குகைக்குள்ளேயே சந்தோஷமா வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருந்தா.